உலகெங்கும் வாழுகிற தமிழ் உறவுகள் யாவருக்கும் என்றும் எடப்பாடியார் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் nanchildomenic எனது இதயம் கனிந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அருமைக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் பேச இருக்கிற தலைப்பு என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கிற தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கான தேர்தலை நாடாளுகிற திராவிட முன்னேற்றக் கழக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலேயே நடத்துவதற்கான திட்டத்தில் இருக்கிறதா என்கிற தலைப்பிலேயே நாம் இன்றைக்கு பேச இருக்கிறோம். அருமைக்குரியவர்களே, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே திங்கள் தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை ஏற்றுக்கொண்ட திராவிட முன்னேற்றக் கழகம் இன்றைக்கு அரசாங்க பொறுப்புக்கு வந்து கிட்டத்தட்ட நான்காண்டுகளை நிறைவு செய்து ஒரு மாதத்தையும் பூர்த்தி செய்கிற இடத்திலே அது இருந்து கொண்டிருக்கிறது. அரசாங்கத்தினுடைய ஆயுட்காலம் முடிவதற்கு கிட்டத்தட்ட இன்னும் பதினோரு மாதங்களே இருக்கிற சூழலில் தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மே திங்கள் தேர்தல் நடத்தி முடிக்கப்பட்டிருக்க வேண்டும். புதிதாக அமைகிற அரசாங்கம் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நிலையே இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலத்துக்கு முன்னர் வரை அது தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் என்ன சொன்னதுன்னா, கண்ணுக்கு எட்டுகிற தூரம் வரை எங்களுக்கு எதிரிகளே களத்தில் இல்லை என்கிற ரீதியிலேயே பேசிக் கொண்டிருந்தார்கள். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்த மட்டும் அவர்கள் என்ன நினைச்சாங்கன்னா, அதிமுகவுக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் பலமான கூட்டணி இல்லை, பலமான கூட்டணி இல்லாமல் உள்கட்சி விவகாரத்தில் சிக்கி கிடக்கிற அதிமுகவால் தமிழ்நாட்டில் மிருகபலத்தோடு கூட்டணி அமைத்து களம் கண்டு அந்த கூட்டணியையும் உடையாமல் சிந்தாமல் சிதறாமல் பாதுகாத்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்றக் கழகத்தை அதிமுகவால் எதிர்கொள்ள முடியாது என்கிற நம்பிக்கையிலிருந்த திராவிட முன்னேற்றக் கழகம் அது தெனாவட்டாக பேசியது. என்ன பேசியதுன்னா, கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை எங்களுக்கு எதிரிகளே இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஹாட்ரிக் வெற்றி பெற்று மீண்டும் தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவோம் என்கிற ரீதியிலேதான் திராவிட முன்னேற்றக் கழகம் அரசியல் களத்தில் பேசிக் கொண்டிருந்தது. ஆனால் அவ்வாறு பேசிக் கொண்டிருந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அந்த சிந்தனையிலே, எதிர்பார்ப்பிலே, எண்ணத்திலே ஒரு மிகப்பெரிய இடி வந்து தாக்கியதைப் போல் அமைந்த நிகழ்வுதான் என்னன்னா, ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னர் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ஐயா எடப்பாடியார் அவர்கள் டெல்லிக்கு விஜயம் செய்தார். இந்திய தேசத்தினுடைய உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களை சந்தித்தார். அவர் சந்தித்த உடனே கிட்டத்தட்ட நாடு முழுவதும் இருக்கிற ஏடுகளும் தொலைக்காட்சி சேனல்களும் பட்டியலிட்டு சொல்லியது என்னன்னா, அதிமுக பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டது என்கிற செய்தியை அவர்கள் சொன்னார்கள். பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய எடப்பாடியார் அவர்கள் ஆரம்பத்தில் அதை மறுத்திருந்தாலும் கூட அதற்கு பிறகு கடந்த மாதம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழ்நாட்டுக்கு வருகை தந்த உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய எடப்பாடியார் அவர்களை தன்னோடு அமர வைத்துக் கொண்டு அதிமுக பாஜகவினுடைய கூட்டணி அந்த அறிவிப்பை வெளியிட்டார். என்டிஏ அதிமுகவுடைய தலைமையில தமிழ்நாட்டில் செயல்படும் என்கிற செய்தியை சொன்னார். நாடாளுகிற முதலமைச்சர் வேட்பாளராக அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களே முன்னிறுத்தப்படுவார் என்கிற செய்திகளை எல்லாம் அவர் சொல்லிவிட்டு சென்றார். அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி என்டிஏ கூட்டணி அறிவிக்கப்பட்ட உடனேயே நாடாளுகிற முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். என்ன சொன்னார்னா, அதிமுக மதவாத கட்சியாக இருக்கிற பாஜகவோடு கரம் கோர்த்து விட்டது, ஆக இனி திமுகவுக்கு எந்த கவலையும் இல்லை, இதுவரை இருநூறு பிளஸ் தொகுதிகளைத்தான் வெற்றி பெறுவோம் என்று சொன்னோம், ஆனால் இனி தமிழ்நாட்டில் இருக்கிற இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி வெல்லும் என்கிற ரீதியில அவர் கருத்தை வெளியிட்டார். சரி, கருத்தை வெளியிட்டதோடு நாடாளுகிற முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் பேசாமல் அடக்கி வாசித்திருக்கலாம். அவர் என்ன செய்தார்னா, தன்னுடைய கூட்டணியிலே அங்கம் வகிக்கிற காங்கிரஸ் கட்சி மூலமாக, விடுதலை சிறுத்தைகள் மூலமாக, இன்னும் அந்த கூட்டணியில அங்கம் வகிக்கிற பல்வேறு அரசியல் கட்சிகள் மூலமாக அதிமுகவை கொச்சைப்படுத்தி பேச ஆரம்பித்தார். பாஜக அதிமுக உறவு குறித்து நாட்டு மக்கள் மத்தியிலே அவர் பேச ஆரம்பித்தார். அது எதை காட்டுகிறதுன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணி என்டிஏ கூட்டணி ஏற்பட்ட உடனேயே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒருவித ஒருவித சலனம் ஏற்பட்டிருக்கிறது என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் அதற்கு மீறி என்ன செய்ததுன்னா, அதிமுகவோடு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் உறவு கண்டுவிடக்கூடாது, அதிமுகவோடு பாட்டாளி மக்கள் கட்சி உடன்பாடு கொண்டு விடக்கூடாது என்பதற்காக தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை குட்டையை குழப்பி எதையோ பிடிப்பதைப் போல திமுக பல்வேறு செயல்களிலே ஈடுபட்டது. ராஜ்யசபா சீட் ஒதுக்கீடு விவகாரத்திலே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கும் அதிமுகவுக்கும் இடையிலே ஒரு முரணை உருவாக்குவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி செய்தது. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலே அங்கம் வகிக்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவர் செல்வ பெருந்தகையை பயன்படுத்தி பிரேமலதாவுக்கு அவர்கள் அழைப்பு விடுத்தார்கள், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணிக்கு வாருங்கள். சரி, பிரேமலதா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் நாடாளுகிற முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்களை வானத்துக்கும் பூமிக்குமாக தூக்கி வைத்துக் கொண்டு கொண்டாடினார். என்னுடைய மூத்த அண்ணன் என்றெல்லாம் பேசினார். நான் கேட்கிறேன், செல்வ பெருந்தகை மூலமாக நீங்கள் டீல் பேசினீர்களே, ஏதாவது நடந்ததா? திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டும் அவர்களுடைய கணக்கு என்னன்னா, தேர்தல் கணக்கு என்னன்னா, அவர்களை பொறுத்த மட்டும் அவர் இதயத்திலே இடம் கொடுப்பார்கள், ஆனால் சீட்டு விஷயத்திலே கராராக இருப்பார்கள். அவர்கள் வேற விதமான காரியங்களை செய்து கொடுப்பார்கள், ஆனால் போட்டியிடுகிற சீட்டுகளை கொடுப்பதில் திமுக தயக்கம் காட்டும். பல்வேறு எடுத்துக்காட்டுகள் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் கூட பல்வேறு காலகட்டங்களில் சீட்டு ஒதுக்கீடுகளிலே திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பல்வேறு முரண்பாடுகளை கொண்ட காலங்கள் உண்டு என்பதை அரசியல் களம் மறந்துவிடக் கூடாது. ஆக இந்த காரியத்தை தான் செல்வ பெருந்தகை மூலமாக மரியாதைக்குரிய பிரேமலதா அவர்களுக்கும் நடந்திருக்கிறது. ஆக இன்னைக்கு பிரேமலதா சொல்லுகிறார், என்ன சொல்லுகிறார்னா, நான் என்னுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டப் போகிறேன், மாவட்ட செயலாளர் கூட்டத்திலே கூட்டி விவாதித்து கூட்டணி குறித்து அறிவிப்பேன். ஆக அதிமுகவோடு நாங்கள் நட்போடு தான் இருக்கிறோம் என்கிற அளவுக்கு பேசுகிற இடத்துல இன்றைக்கு மரியாதைக்குரிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை அரசியல் களம் கொண்டு விட்டிருக்கிறது. ஆக தேமுதிகவுடைய நிலை எப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியை குழப்புவதற்கு பல்வேறு காரியங்களை திராவிட முன்னேற்ற கழகம் செய்தது. ஆனால் அதெல்லாம் அரசியல் களத்திலே பலிக்காது. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த மட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் இருந்து கொண்டிருக்கிறது.
விசிகா இருக்கிற இடத்துல எந்த காரணத்தை கொண்டும் பாமகவால் பயணிக்க முடியாது. ஆக திமுக கூட்டணிக்குள்ளே பாமக செல்லுவது என்பது எந்த காலத்திலும் நடக்காத காரியம். ஆக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் என்னன்னா, அது அதிமுக பாஜக அங்கம் வகிக்கிற என்டிஏ கூட்டணிக்குள்ளே தான் வந்தாக வேண்டும். என்டிஏ கூட்டணியிலே தான் பாட்டாளி மக்கள் கட்சியால் பயணிக்க முடியும். ஆக இன்னைக்கு மரியாதைக்குரிய ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் ராமதாஸை சந்தித்து பேசியிருக்கிறார். அவருடைய சந்திப்புக்கு பிறகு இன்னைக்கு ராமதாஸ் அவர்களுடைய பேச்சுக்களிலே கூட ஒரு சாஃப்ட் கார்னர் இருப்பதை நம்மாலே பார்க்க முடிகிறது. ஆக கூட்டணி குறித்து விவாதிப்பீர்களா பேசுவீர்களா என்று கேட்கிற போது மரியாதைக்குரிய ராமதாஸ் அவர்கள் சொல்லுகிறார் என்னன்னா, தந்தையும் மகனும் சேர்ந்து கூட்டணி குறித்து முடிவெடுப்போம் என்கிற அளவுக்கு பேசுகிற இடத்துக்கு அவரை கொண்டு வந்து விட்டிருக்கிறது. ஆக பாட்டாளி மக்கள் கட்சியும் எந்த நிலையிலேயும் அதிமுக கூட்டணியிலே இருந்து அது வெளியே போவதற்கான சாத்தியதை இல்லை. ஆக இவையெல்லாம் இப்படி இருக்க இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் புதிதாக வந்திருக்கிற ஒரு அரசியல் ஃபோர்ஸ் என்று சொல்லலாம், மரியாதைக்குரிய வெள்ளித்திரையினுடைய உச்ச நட்சத்திரமாக இருக்கிற மரியாதைக்குரிய தளபதி விஜய் அவர்கள். விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்கிற ஒரு கட்சியை தமிழ்நாட்டுக்கு தந்திருக்கிறார். தமிழக வெற்றி கழகம் என்கிற கட்சியை முதலில் பெரிதாக அசட்டை செய்யாமல் இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு வெற்றி கழகத்தை கண்டு அரண்டு போய் கிடக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய வளர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் வீழ்ச்சியாக இருக்குமோ என்கிற அளவுக்கு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் களத்தில் அரண்டு போய் கிடக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய கையிலே இருக்கிற உளவுத்துறைகளை பயன்படுத்தி இன்றைக்கு பல்வேறு விதமான கருத்து கணிப்புகளை, ரிப்போர்ட்டுகளை அது எடுத்துக்கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உளவுத்துறை கொடுக்கிற அந்த ரிப்போர்ட்டுகள் எல்லாம் என்ன சொல்லுகிறதுன்னா, தமிழ்நாட்டில் இன்றைக்கு தேதியிலே தேர்தல் நடத்தப்பட்டால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றாவது இடத்திலேயும் இரண்டாவது இடத்துக்கு புதிதாக கட்சி துவங்கி இருக்கிற தளபதி விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகமும் மூன்றாவது இடத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தள்ளப்படும் என்பது போன்ற ஒரு சிக்னலை அது சொல்லி இருக்கிறது. ஆக இந்த சிக்னல் கிடைத்ததற்கு பிறகுதான் திராவிட முன்னேற்ற கழகம் வித்தியாசமாக யோசிக்க துவங்கி இருக்கிறது. என்ன யோசிக்கிறாங்கன்னா, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலை திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் வாக்கிலே நடத்தி விடலாமா என்பது போன்ற ஒரு யோசனையிலே, திட்டத்திலே நாடாளுகிற திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டிருப்பதாக இன்றைக்கு செய்திகள் வாசிக்கப்படுகிறது. ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் இது போன்ற ஒரு முடிவுக்கு அல்லது யோசனைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்று கேட்கிற போது, திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு என்ன என்ன நினைக்குதுன்னா, அதிமுக பாரதிய ஜனதா கட்சி உறவு கொண்டதற்கு பிறகு அதனோடு பல மற்ற கட்சிகள், அது தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற கட்சிகள் எல்லாம் இதுவரைக்கும் ஒருங்கிணைந்து ஒன்று சேர்ந்து வரவில்லை. அதுபோல திரா அதிமுக பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கிடையே ஒரு சரியான இணக்கம் இதுவரைக்கும் களத்திலே ஏற்பட்டு விடவில்லை. ஆக இவர்கள் ஒன்று இணைகிற ஒத்த கருத்துக்கு வருகிற அதுவரை நாம் பொறுத்திருப்பதை விட தேர்தலை முந்தி நடத்துவதே திமுக கூட்டணிக்கு சுலபமானதாக இருக்கும், வெற்றி வாய்ப்பை தருகிறதாக இருக்கும் என்கிற யோசனைக்கு திமுக வந்திருக்கிறது. அதுபோலதான் தமிழக வெற்றி கழகம் என்கிற இயக்கம், தமிழக வெற்றி கழகம் என்கிற இயக்கத்தை பொறுத்த மட்டும் நேற்றைக்கு தான் தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு மூன்று முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இணைந்திருக்கிறார்கள். மூன்று முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இணைந்ததில் ஒருவர் அதிமுகவினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராஜலட்சுமி, இன்னொருத்தர் யாருன்னா அதிமுகவினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஸ்ரீதர் என்கிறவர். மூணாவதாக சேர்ந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் தான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒருவித நடுக்கத்தை, அச்சத்தை தந்திருக்கிறது. என்னன்னா, ஸ்ரீவைகுண்டம் தொகுதியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய டேவிட் அவர்கள், டேவிட் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார் என்கிற செய்தியை திராவிட முன்னேற்ற கழகத்தால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. ஏன்னா திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆட்சி அதிகாரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் திமுகவிலிருந்து அதிகாரத்தை துறந்துவிட்டு ஒருவர் தமிழக வெற்றி கழகத்துக்குள் போய் இணைகிறார் என்று சொன்னால் இந்த தொடக்கம் தொடர்ந்து விடக்கூடாது என்பதில் திமுக மிக தீவிரமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா ஒரு ஸ்ரீவைகுண்ட முன்னாள் எம்எல்ஏ டேவிட் வெளியே போகிறாருன்னா நாளைக்கு இது தொடர் காட்சிகளாக மாறி பல்வேறு மாவட்டங்களிலே இருந்து பல்வேறு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தாவேக்காவுக்கு இடம்பெயர்கிற நிகழ்வுகள் நடந்துவிடக் கூடாது. ஆக தவெகவை பலப்படுத்துவதாக அமைந்துவிடும். அது திமுகவுக்கு தமிழ்நாடு மக்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்திவிடும் என்பது போல திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு சிந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஏன்னா தமிழ்நாடு அரசியலை பொறுத்த மட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறுத்துவிட முடி மறந்துவிட முடியாது. ஆன்டி இன்கம்பன்சி மிக அதிகமாக இன்னைக்கு திமுகவுக்கு நாளுக்கு நாள் அது பெருகிக் கொண்டே போகிறது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் மீதான அதிருப்தி மக்கள் மத்தியிலே பெருகிக் கொண்டே போகிறது. ஆக அந்த அதிருப்தி இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்குன்னு சொன்னா, தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணிக்கு அது வலு சேர்த்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து கொண்டிருந்த அந்த புதிய வாக்காளர்களுடைய வாக்குகள், இளம் வாக்காளர்களுடைய வாக்குகள், அதுபோல வந்து மைனாரிட்டி வாக்குகள், குறிப்பாக சிறுபான்மை கிறிஸ்தவர்களுடைய வாக்குகள், இந்த வாக்குகளை எல்லாம் இன்னைக்கு அள்ளிக்கொண்டு போகிற இடத்துல யார் இருக்கிறான்னா தமிழக வெற்றி கழகம் இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய தளபதி விஜய் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக தளபதி விஜய் அவர்கள் அதிமுக கூட்டணிக்குள் வருவாரா, இல்லை அவர் தனியாகத்தான் களம் காணப் போகிறாரா என்கிற பட்டிமன்றம் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. நம்மை பொறுத்த மட்டிலே நாம் என்ன சொல்கிறோம்னா, தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணிக்கு வந்தாலும் அதிமுகவுக்கு லாபம்தான், அதிமுக கூட்டணிக்கு வராமலேயே தமிழக வெற்றி கழகம் தனியாக களம் கண்டாலும் அது அதிமுக கூட்டணிக்கு லாபம்தான். ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்த மட்டிலே அவர் புதிய வாக்காளர்களுடைய வாக்குகளை முழுமையாக அள்ளிக்கொண்டு போகிற சூழல் இருக்கிறது. இளம் வாக்காளர்களுடைய வாக்குகளை ஒரு விதம் அவர் அடித்து நொறுக்குவதற்கான சூழல் இருக்கிறது. அதுபோல திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியே இன்றைக்கு கொத்து கொத்தாக அள்ளி கொண்டிருந்த அந்த சிறுபான்மை கிறிஸ்தவர்களுடைய வாக்குகளை கூட தளபதி விஜய் அவர்கள் அடித்து நொறுக்குவதற்கு கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத வாக்குகளை பிரித்தெடுப்பதற்கான சூழல் இன்னைக்கு வந்து அரசியல் களத்திலே பிரகாசமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக தளபதி விஜய் அவர்கள் எப்படிப்பட்ட முடிவை அரசியல் களத்திலே எடுத்தாலும் அதிமுகவுக்கு லாபம் தருகிற முடிவாகவே இருக்கும். ஆக தளபதி விஜய் அவர்கள் ஒருவேளை அதிமுக கூட்டணியிலே தன்னை இணைத்துக் கொண்டால் தமிழ்நாடு சட்டமன்றத்திலே தன்னுடைய கணக்கை அவர் ஆரம்பிக்கிற இடத்திலே இருப்பார். அல்லாமல் போனால் அவர் வாக்குகளை பிரிக்கிற இடத்திலே மட்டும்தான் இன்றைய அரசியல் களத்திலே இருக்க முடியும் என்பதுதான் இன்றைக்கு களத்தினுடைய யதார்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இதையெல்லாம் அறிந்தவராக தெரிந்தவராகத்தான் நாடாளுகிற முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையினாலே தான் மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். என்ன முடிவுன்னா, சட்டமன்றத்துக்கான தேர்தலை முன்கூட்டியே நடத்து நடத்தினால் அது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அனுகூல அனுகூலத்தை தருமா என்கிற ரீதியிலே அவர் யோசிப்பதாக இன்றைக்கு செய்திகள் சொல்லப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி இன்னைக்கு இன்டாக்டாக இருக்கிறது என்று சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கூட்டணி கட்சிகள் மீது கூட இன்னைக்கு மரியாதைக்குரிய முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லை. அவர் நம்பிக்கை இழந்த நிலையிலே இருக்கிறார். ஏன்னா நேற்றைக்கு முன்தினம் கூட கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சி பேசுகிற போது என்ன சொல்லுதுன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் கூட்டணியால் தான் வெற்றி பெற முடியும், தனியாக திராவிட முன்னேற்ற கழகத்தால் வெற்றி பெற முடியாது என்கிற செய்தியை இன்றைக்கு கம்யூனிஸ்டுகள் பகிரங்கமாக சொல்லுகிறார்கள். ஆக திருமாவளவன் அவர்களை பொறுத்த மட்டிலே கூட அவர் கூட இன்னைக்கு சொல்லுகிறார், நான் நினைத்தால் எந்த கூட்டணிக்கு வேணும்னாலும் நான் போகலாம், எந்த கூட்டணியும் என்னை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலே நான் போனா பாஜக என்னை ஏற்றுக்கொள்ளாதா? மரியாதைக்குரிய நரேந்திர மோடி என்னுடைய ரெண்டு எம்பிக்களுடைய ஆதரவு அவருக்கு வேண்டாம்னு சொல்லிடுவாரா என்பது போலெல்லாம் அவரும் இன்றைக்கு திறந்த வழியிலே பேசிக் கொண்டிருக்கிறார். ஆக இதெல்லாம் தான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒருவித சலசலப்பை, சலனத்தை கொடுத்திருக்கிறது. ஆக இருக்கிற கூட்டணியை பாதுகாக்க வேண்டிய இடம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது. மற்ற கூட்டணிகள், மற்ற கட்சிகள் தங்களை கட்டமைத்து ஒன்றாக சேர்ந்து களத்தை ஃப்ரேம் செய்கிற அந்த இடத்துக்கு வழிவகுத்து கொடுக்காமல் பார்த்து கொள்ள வேண்டிய இடமும் யாருக்கு இருக்கிறதுன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது. ஆக திராவிட முன்னேற்ற கழகம் என்ன நினைக்கிறதுன்னா, அதிமுக ஒரு பலமான கூட்டணியை கட்டமைத்து விடக்கூடாது. தளபதி விஜய் அவர்களை பொறுத்த மட்டும் அவர் களத்துக்கு போய் மக்கள் மத்தியிலே இன்னும் தன்னுடைய செல்வாக்கை அதிகரித்து விடக்கூடாது. ஆக இவையெல்லாம் களத்திலே நடந்துவிடக் கூடாதுன்னா தேர்தலை முன்கூட்டியே நடத்தியாக வேண்டும். கால அவகாசம் கொடுக்கப்பட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே வரை காத்திருக்கிற போது என்ன நடக்கும்னா, அதிமுக கூட்டணி ஜெல்லாயிரம், இங்க இருக்கக்கூடிய தாவேக்காவுடைய தலைவர் மரியாதைக்குரிய தளபதி விஜய் அவர்கள் நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்வார், நாட்டு மக்களை சந்தித்து வருவார். ஆக இதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செல்வாக்கை மீண்டும் மீண்டும் கீழே விழச் செய்யும் என்பதை நாடாளுகிற முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் அறிந்திருக்கிற காரணத்தினாலே அவர் தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கான தேர்தலை இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதத்துக்குள்ளே நடத்திவிடலாமா என்பது போல இன்றைக்கு தன்னுடைய கட்சி வட்டாரத்திலே மட்டுமல்லாமல் அரசு வட்டாரத்திலேயும் யோசித்துக் கொண்டிருப்பதாக இன்றைக்கு செய்திகள் சொல்லப்படுகிறது. ஆக அருமைக்குரியவர்களே, தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு எந்த நேரத்திலும் தேர்தல் வரக்கூடும் என்கிற நிலையே இன்றைக்கு நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது, செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாட்டு மக்களுக்கு நான் பணிவோடு தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை கண்டும் கேட்டும் ரசித்தும் மகிழ்ந்து கொண்டிருக்கிற தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க. நான் வணங்குகிற தெய்வம் புரட்சி தலைவி அம்மா புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.